வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கல ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம்? நபர் கிடையாது, நம்ம ஒரு ஊரை பற்றி பேசுவோம், ஒரு நாடை பற்றி பேசுவோம். South Africa, Africa, whatever. இப்போ நிறைய நைஜீரியா அப்படின்னா நம்மளுக்கு வந்து நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு வந்து அடிபடும். நைஜீரியன்ஸ் பற்றி. இப்போ நைஜீரியன்ஸோட கிரிக்கெட் டீம் ஒன்று ஆரம்பிச்சிருந்தது. அதுக்கப்புறம் நைஜீரியன்ஸ் பற்றி வந்து சில நேரங்களில் வந்து நம்ம கோடம்பாக்கத்தில் பிரிட்ஜ் ஏறி இறங்கினோன்னே கரெக்டாக அந்த வள்ளுவர் கோட்டம் போகிற வழியில் நிறைய நைஜீரியன்ஸ் இருப்பாங்க. அங்கே நிறைய பேர் நைஜீரியன்ஸ் வந்து இங்கே ஸ்டே பண்ணியிருப்பாங்க. ஸோ நைஜீரியன்ஸை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். நல்லதும் கேள்விப்பட்டிருக்கோம், கெட்டதும் கேள்விப்பட்டிருக்கோம். பட் இப்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து நைஜீரியாவில் இருக்கிற நல்லவங்களுக்கு நடந்த கெட்ட விஷயம். எல்லா நாடுகளையும் நல்லவங்க இருப்பாங்க, கெட்டவங்க இருப்பாங்க. ஸோ நம்மளுக்கு அதை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ணல. பட் நைஜீரியாவில் இருக்கிற நல்லவங்களுக்கு நடந்த ஒரு கெட்ட விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போவோம். ஆஃப்ரிக்கா ஒரு நல்ல நல்ல ஒரு கண்ட்ரி. நைஜீரியாவில் வந்து நிறைய பேர் இப்போ வந்து இயேசு ஏற்றுக்கிறாங்க. ஆஃப்ரிக்காவில் நிறைய பேர் இயேசு ஏற்றுக்கிறாங்க. See, forget the false prophets, false preachers. அது வந்து உலகத்தில் எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. ஸோ அவங்கள பற்றி நம்ம பேசுகிறதுக்கு டைம் வேஸ்ட்டு. அது எல்லா ஊர்லேயும் இருக்கிறாங்க, நம்ம ஊர்லேயும் இருக்கிற மாதிரி. பட் நிறைய மக்கள்கள், நிறைய ஏழை மக்கள்கள், நிறைய நல்ல ஊழியக்காரங்க. ஸோ நான் எப்போதுமே இல்லை சொல்லுவேன்னா, ஜென்ரலைஸ் பண்ண மாட்டேன். எல்லா பாஸ்டருங்களும் கெட்டவங்க, எல்லாருமே தப்பானவங்க அப்படின்னு நான் ஜென்ரலைஸ் பண்ண மாட்டேன். ஸோ சவுத் ஆஃப்ரிக்கா, கினியாவில் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2009லேருந்து பார்த்தா கிட்டத்தட்ட 53,000 கிறிஸ்தவர்கள், 53,000 கிறிஸ்டியன்ஸ் கொல்லப்பட்டிருக்காங்க 2009லேருந்து. கினியா வந்து ஒரு இஸ்லாமிக் கண்ட்ரி. அது இஸ்லாமிக் கண்ட்ரினால் இப்போ என்னென்னா, அங்கே வந்து கிறிஸ்தவர்களை டார்கெட் பண்ணி அது வந்து ஜெனோசைடு, மாஸ் கில்லிங், கொத்து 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 கொத்தாக கொன்று குமிக்கிறாங்க.
நம்ம நிறைய நேரங்கள் நம்மளை பற்றி மட்டும்தான் கவலைப்படுறோம். நம்மளை சுற்றி நடக்கிற விஷயங்கள் நம்மளுக்கு தெரியவே மாட்டேங்குது. கிறிஸ்தவர்கள்னு விட்டுருங்க, மதத்துக்குள்ளே வர்ற இயேசுவோட பிள்ளைங்களா நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு என்ன நடக்குது? ஃபஸ்ட்டு அவங்க கிறிஸ்டியன்ஸோ ஹிந்துஸோ முஸ்லீம்ஸோ எல்லாருக்காகவும் ப்ரே பண்ண வேண்டியது நம்மளோட கடமை. நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், நான் வண்டி வாங்கணும், என்னோடய மினிஸ்ட்ரி வளரணும், நான் வந்து என்னோடய ஆர்கனைசேஷன் வளரணும். இதெல்லாம் வந்து அருவருப்பான, கேவலமான, மட்டமான, அசிங்கமான, துப்புற மாதிரி ப்ரேயர். சாரி, நான் இது வந்து இப்படி சொல்லக்கூடாது, பட் அந்த மாதிரி தான் அருவருப்பான ப்ரேயர் இதெல்லாம். என் குடும்பம் நல்லா இருக்கணும், எனக்கு வேலை வேணும், நம்மளுக்கு வேலை வேணும், நம்ம வேணும்னு கேட்குறதெல்லாம் நம்ம தப்புன்னு சொல்ல வரல. ஆனால் எப்போ பார்த்தாலும் நம்மளை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது நைஜீரியாவில் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. செத்தவங்க எல்லாம் யாரும் பணக்காரங்க கிடையாது. நோட் the point, பணக்காரங்க கிடையாது, ஏழைங்க. செத்தவங்க முக்கால்வாசி பேர் எல்லாருமே ஏழைங்க தான். இது ஏன் இப்போ அக்டோபர் 14 அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 14 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அதில் வந்து ஒரு 11 பீப்புள் வந்து ஒரு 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 ட்ரைபுக்கு சேர்ந்தவங்க, ஒரு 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 குரூப்பாக இருக்கிறவங்க. அது இல்லாமல் ஒரு 5 பேர் எக்ஸ்ட்ராவாக, I think மொத்தமாக வந்து 14ஆ 15ஆ 16ஆ தெரியல எனக்கு, கரெக்ட் நம்பர்ஸ் தெரியல. இன்னொரு கிளான்லேருந்து ஒரு 5 பேரில் அதில் 5 குழந்தைங்க இருந்திருக்காங்க. ஓகேவா? ஸோ ரிப்போர்ட் படி என்ன சொல்கிறாங்கன்னா 14 to 15 அப்படின்றாங்க. அதில் 5 குழந்தைங்க, 5 வயசு 2 வயசு குழந்தைங்களுக்கெல்லாம் மூளை வெளியே செதறி வெளியே வந்து இறந்துருக்காங்க. எப்படின்னா மூளை வெளியே செதறி வந்திருக்காங்க, ஷார்ட் ரேஞ்சில் துப்பாக்கி வச்சு நெத்தி பொட்டில் வச்சு இங்கே வச்சு இங்கே வச்சு குழந்தைங்கள சுட்டிருக்காங்க. எதனால்? திருடினதுக்காகவா, இல்லை அவங்களுக்குள்ள ஏதாவது இனப்பிரச்சனையா? இப்படிலாம் வந்து பூசி மொழுகுறாங்க. ஆனால் இதுக்கு முக்கியமான உண்மையான காரணம் அவங்க இயேசுவை ஃபாலோ பண்ணுறனால, கிறிஸ்டியனாக இருக்கிறனால. இதில் வந்து அகெயின் I'm telling you, இதில் ரோமன் கேத்தலிக்ஸ் இருக்காங்க, பென்டகாஸ்ட் பீப்புள் வந்துருக்காங்க. ஸோ இதிலெல்லாம் டிவிஷன் பார்க்க தேவையில்லை. ஒரு பாஸ்டர் வந்து கதர்றாரு, அந்த வீடியோ பார்க்குறேன். ஒரு பெரிய குழியை நோண்டி 11 பேரையும் ஒன்றா 14 பேரையும் ஒன்றா உள்ள அப்படி போட்டிருக்காங்க. அவருக்கு பைபிள் வச்சு அவர் ப்ரே பண்ணுறாரு. ப்ரே பண்ணும்போது அவர் கதர்றாரு, I am tired, I am tired. இந்த மாதிரி மாஸ் பீப்புளை கொத்து கொத்தாக ஆளுங்களை புதைச்சி அவங்களுக்கு ப்ரே பண்ணி ப்ரே பண்ணி ப்ரே பண்ணி அவங்களோட ஃபியூனரலுக்கு வந்து நான் வந்து அவங்களுக்கு இப்படி பண்ணுறது எனக்கு டயர்டாக இருக்குது, என்னால் முடியல, எத்தனை பேர் ஒன்று சாகுறாங்க, இன்னும் எத்தனை பேர் சாவாங்க அப்படின்னு. சரி, மக்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது யார்கிட்ட போவாங்க?
இப்போ இதெல்லாம் பண்ணுறது யாருன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். இதெல்லாம் பண்ணுறது யாருன்னா 2-3 குரூப் இருக்குது. ஒன்று வந்து போக்கோ ஹராம்னு ஒரு குரூப்பு, அதுக்கப்புறம் ISWAPன்னு ஒரு குரூப்பு, அதுக்கப்புறம் ஃபுனானி. இவங்கெல்லாம் வந்து militants R terrorist what ever, தீவிரவாதிகள் what ever. இவங்கெல்லாம் வந்து எல்லாரும் முஸ்லீமாக தான் இருக்கணும் அப்படின்னு. சரி, ஒன்று ஒன்று சொல்கிறேன் நான். இப்படி பேசும்போது நம்ம ஊர் முஸ்லீம்ஸையோ அப்படிலாம் நான் சொல்ல வரல. நம்ம ஊரில் இந்த மாதிரிலாம் கிடையாது. இது அந்த ஊரில் நடக்கிற விஷயங்கள், சரியா? அதனால் அங்கே இருக்க எல்லார் முஸ்லீம்ஸும் அப்படி கிடையாது. இந்த குரூப்ஸ் பர்டிகுலர் இஸ்லாமிக் இந்த குரூப், ஸோ எல்லா இஸ்லாம் இருக்கிறவங்க எல்லாத்தையும் கெட்டவங்களா நான் அந்த ஆங்கிளுக்கே வரல. நைஜீரியாவில் என்ன நடக்குது, நைஜீரியாவில் இருக்க எல்லா இஸ்லாமிக் பீப்புளும் கெட்டவங்களா, நான் என்றைக்குமே யாருமே ஜென்ரலைஸ் பண்ணுறது என்னோடய வழக்கம் கிடையாது. ஸோ அங்கே இந்த டெரரிஸ்ட் வந்து கிறிஸ்டியன்ஸை, இது ஒரு இஸ்லாமிக் கண்ட்ரி, இங்கே எப்படி நீங்கள் வந்து கிறிஸ்டியானிட்டியை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கிறாங்க. பட் இப்படி இவங்க பண்ணுறாங்கன்னா இதை போய் நம்ம யார்கிட்ட சொல்லுவோம்? கவர்மெண்ட்டுக்கிட்ட சொல்லுவோம். கவர்மெண்ட்டுக்கிட்ட சொன்னால் நம்மளுக்கு யார் ப்ரொடெக்ஷன் வரும்? மிலிட்ரி ப்ரொடெக்ஷன் வரும். பட் அங்கே இருக்கிற கவர்மெண்ட்டும் அங்கே இருக்க மிலிட்ரியுமே அங்கே இருக்கிற டெரரிஸ்ட்டுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. இதை வந்து நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன். இது ஒரு வீடியோவில் பார்க்கும்போது இது உலகம் ஃபுல்லாக சிபிஎன் வீடியோவில் தான், நான் சிபிஎன் ஒரு இன்டர்வியூவில் தான் ஒருத்தர் சொல்கிறார். ஓகேவா? இந்த விஷயம் வெளியே வர மாட்டேங்குது. இப்போ நீங்கள் மணிப்பூரில் நடந்த ஒரு விஷயமும் நம்மளுக்கு தெரியும். நிறையா உண்மைகள் வெளியே வராது. அது என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த குரூப்பும் அந்த குரூப்பும் அடிச்சுக்கிச்சு, அவ்வளோதான். இங்கே கிறிஸ்டியன்ஸ்லாம் யாரும் சாகலையே, இது இந்த குரூப்பும் அந்த குரூப்பும் அடிச்சுக்கிச்சுன்றது தான் அங்கே கெனியாவில் இருக்கிற ஆள் அவங்க கொடுக்குற ஸ்டேட்மெண்ட். பட் அது பொய், அது பொய். Christians are targeted. என்னென்னா பீஸ் கீப்பிங் அப்படின்னு ஒரு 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 மீட்டிங் நடத்துவாங்களாம். இதெல்லாம் வந்து அந்த சிபிஎன்ல வந்து அந்த கெனியன் ஒரு நபர் சொன்ன இன்டர்வியூ அது. அது பீஸ் கீப்பிங்கில் வந்து நடத்தும் போது இஸ்லாமியர்களையும் தலைவர்களையும் கிறிஸ்டியன்ஸ் அங்கே இருக்கிற முக்கியமான கிறிஸ்டியன்ஸையும் கூப்பிடுவாங்களாம். கூப்பிடும்போது பேசிட்டு நல்லபடியாக பேசிட்டு அந்த கிறிஸ்துவ அந்த லீடர்ஸ் அவங்களாம் பேசிட்டு அவங்க ஊருக்கு அந்த கிராமத்துக்கு போகிறதுக்குள்ளேயே அவங்கள கொன்னுடுவாங்களாம். இதுதான் வந்து பீஸ் கீப்பிங்கே கிடையாது அங்கே. ஸோ இதுதான் வந்து கென்யாவில் நடந்துகிட்ருக்கு. ஆனால் அதுக்காக அங்கே இருக்கிறவங்க இதை பயந்துட்டு இயேசுவை ஏற்றுக்காமல் இருக்காங்களா? இல்லை. இவ்வளோ நடந்தும் அங்கே இருக்கிறவங்க இயேசுவை ஏற்றுக்கிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, உலகத்திலேயே கிறிஸ்டியன்ஸ்க்கு சேஃப் இல்லாத ஒரு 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 கண்ட்ரி எதுனா அது கினியா, அது அப்படின்னு வந்துருச்சு. அதை தான் வந்து இந்த சிபிஎன்லேயும் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ அங்கே இருக்க கிறிஸ்தவர்களுக்கு சேஃப்டி கிடையாது.
அப்படி இருந்தும் ஏழைகள், பணக்காரங்க கிடையாது, ஏழைகள், இறந்து போகிறவங்களாம் ஏழைகள், ஏழை பாஸ்டர்கள் ஏழைகள் தான். பெரியவங்களுக்கு எப்போதுமே அது எல்லா ஊர்லேயும் இருக்குல்ல, அது கிறிஸ்துவர்களாக இருந்தாலும் நீங்கள் நிறையா பார்த்தீங்கன்னா அடிப்படுறது, உதப்படுறது, ரோட்டில் அடி வாங்குறது, எல்லாருமே ஏழை கிறிஸ்டியன்ஸாக தான் இருப்பாங்க தவிர சோ கால்டு பவர்ஃபுல் ஆடி காரில் வரவங்களோ இல்லை கோடிக்கணக்கில் பணம் வச்சுருக்கவங்களோ ஊரெல்லாம் பிரான்ச்சஸ் வச்சுருக்கவங்களோ அவங்களாம் நல்லா தான் இருப்பாங்க. ஓகேவா? பட் இதுலேருந்து நம்ம ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம கிளியராக பார்த்துக்கணும். நான் வேறு ஆங்கிள் அதை பற்றி பேசுகிறேன். இது எந்த அளவுக்கு இப்போ சீரியஸாக போயிடுச்சுன்னா, அமெரிக்கா தலையிட்டுருச்சு, ட்ரம்ப் தலையிட்டாப்புல. ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு, இதை பார்த்துட்டு இதுக்கு மேலே அங்கே இருக்க கிறிஸ்டியன்ஸை கொல்றதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம், இனிமேல் நைஜீரியாவுக்கு நாங்கள் எந்த உதவியும் அமெரிக்காவிலேருந்து வராது, இதை நீங்கள் ஸ்டாப் பண்ணலன்னா ஏன்னா எந்த எய்டும் நாங்கள் கொடுக்க மாட்டோம், உதவி மட்டும் கிடையாது, இறங்கி அடிப்போம், நாங்கள் அடிக்க ஆரம்பித்தா நீங்கள் அடிக்கிறதோட ஸ்பீடாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு ட்ரம்ப். என்ன சொல்லியிருக்காருன்னா, if we attack you the US army, it will be fast, it will be vicious and it will be sweet. அது அது ஸ்வீட்டுக்கு என்ன அர்த்தம்னு தெரியல எனக்கு. அவள் அப்படின்றதுக்குள்ள அடித்து காலி பண்ணிவிடுவோம், அங்கே இனிமேல் ஒரு உயிர் கூட போகக்கூடாது, ஒரு கிறிஸ்துவ உயிர் கூட போகக்கூடாது அப்படின்னு ட்ரம்ப் சொல்கிறார். ஸோ ட்ரம்ப் சொல்கிற ட்ரம்ப் நல்லவர் கெட்டவர் அதுக்குள்ளெல்லாம் வரல. இந்த விஷயம் சொல்கிறது ஓகே. இந்த அளவுக்கு சீரியஸான விஷயம் போயிட்டுருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? நம்ம என்ன பண்ணுவோம்? நம்மளுக்கு வந்து இன்றைக்கி ஒருத்தர் எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தார். ஒரு நபரோட பேரை நான் சொல்ல விரும்பலை, ஏன்னா சொல்லி சொல்லி எனக்கு சலிச்சு போச்சு. எனக்கு அதில் எனக்கு நம்மளுக்கு நபர்கள் பேர்லலாம் எனக்கு, ஏன்னா யாரை பற்றி பேசினாலும் இன்றைக்கி இருக்க கிறிஸ்டியன்ஸ் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுல தான் அவங்களுக்கு குறியே பா. இரிட்டேட்டிங். ஹிந்துஸில் கூட ஏதாவது ஒரு சாமியார் தப்பு பண்ணிட்டாங்கன்னா நான் நிறைய பார்ப்பேன். இந்த கல்கி பகவானோ இல்லை வந்து இந்த பிரேமானந்தாவோ இல்லை இப்போ வந்து நிறைய பேர் இருக்கிறாங்களா, அவங்களாம் மாட்டினா ஹிந்துஸ் என்ன பண்ணுவாங்கன்னா தைவதட்சனை பார்க்காம அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு 20% 30% ஆளுங்க பேசினாலும் அவங்கள வந்து எல்லாம் பத்திரிக்கையிலையும் எல்லாத்துலேயும் போட்டு கிழிச்சு இங்கே இருக்கவங்க ட்ரோல் பண்ணி தப்பு யார் பண்ணாலும் தப்புன்னு சொல்லிடுவாங்க. பட் இப்போ கிறிஸ்டியன்ஸ் எப்படி ஆகிட்டாங்கன்னா, இப்போ தான் 2-3 சேனல்லாம் வந்து வெளியே வந்து அவங்க பண்ணுற அட்ராசிட்டிலாம் வெளியே காமிச்சிட்ருக்குறாங்க. அதை கூட ஏன் பிரதர் அவங்களோட பர்சனல் லைஃப்பை நீங்கள் வெளியே சொல்கிறீங்க, இப்படி ஆயிடுச்சு. என்ன தான் சொன்னாலும் தப்பு செய்கிறவங்களுக்கு தான் இவங்க உடன் போவாங்க. ஏழைங்களாக இருக்கிற பாஸ்டருங்களுக்கோ இல்லை ஏழைங்களுக்கோ சபையிலிருந்து இருக்கிறவங்களுக்கு இந்த ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாமல் கஷ்டப்படுறவங்களுக்கோ உடம்பு சரியாமல் மாத்திரை வாங்க முடியாதவங்களுக்கோ துணி இல்லாதவங்களுக்கோ உதவி செய்ய மாட்டாங்க. நல்லா பணக்காரனுங்களுக்கு 10 கோட் சூட்டு வச்சுருக்கிறவனுக்கு அவனுக்கு காணிக்கையை கொடுக்கறது, ஃபாரின் கார் வச்சுக்கிறவனுக்கு காணிக்கை கொடுக்கறது, ஃப்ளைட்டு வாங்கி கொடுக்கறது, அதாவது பெரிய நேரு ஸ்டேடியமோட பெருசாக ஒரு சர்ச்சை ஓப்பன் பண்ணி கொடுக்கறது. சி, எரிச்சலாக இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது சில நேரங்களில் பேசாமல் ஹிந்துவாகவே இருந்திருக்கலாம்ப்பா அப்படின்னு தான் தோணுது. ஆனால் அதுக்கப்புறம் தான் சொல்கிறேன், எப்பா கிறிஸ்தவர்கள் தானேப்பா தப்பு பண்ணுறாங்க, கிறிஸ்து என்னப்பா, கிறிஸ்து நல்லவர். ஆமாம் இல்லை கரெக்டு, கிறிஸ்து நல்லவர். எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது ஃபஸ்ட்டு வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தது 2003 எங்கள் அம்மா எனக்கு சொல்லிக் கொடுத்தது, எப்பா நீ கிறிஸ்டியன்ஸை பார்த்தா வழி விலகி போயிடுவேன், கிறிஸ்துவை மட்டும் பார்த்துக்கோ, இயேசுவை மட்டும் பார்த்துக்கோன்னு. ஆனால் இன்றைக்கி இவங்க பண்ணுறது அட்டகாசத்தை நான் பார்த்தா எரிச்சலாக இருக்குது. அதுக்கு சப்போர்ட் வேறு அவங்களுக்கு வந்து. சரி விடுங்க. இப்போ கஷ்டப்பட்டு என்ன நடந்தாலும் நாங்கள் இயேசுவை ஏற்றுப்போம், நாங்கள் இயேசுவை தான் ஃபாலோ பண்ணுவோம்னு சொல்லி உயிரை விட்டுட்ருக்கிற ஒரு கூட்டம். இங்கே எவனை பற்றியும் கவலைப்படாமல் எத்தனை சர்வீஸ் நடத்தலாம், எத்தனை பாட்டு பாடுறவங்களுக்கு எத்தனை ஃபேன் கிளப் வைக்கலாம், அவங்களுக்காக என்ன வக்காலத்து வாங்கலாம், அவங்களுக்கு என்ன பணம் இருக்கிறவனுக்கு இன்னும் எவ்வளோ பணம் கொடுக்கலாம், பணக்கார ஊழியக்காரங்களை இன்னும் எப்படி பணக்காராக்கலாம், ஏழைங்களை இன்னும் எப்படி ஏழைங்களை போட்டு மிதிக்கலாம், யார் நாடாருன்னு பார்க்கலாம், யார் தலித்துன்னு பார்க்கலாம். இது நம்மளாம் என்ன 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 கேட்டகரியோ நம்ம. சரி, அட்லீஸ்ட்டு ஒரு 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 100%ல் ஒரு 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 5% உண்மையானவங்க இருப்பாங்கல்ல, அந்த உண்மையான ஆளுங்க நம்ம என்ன பண்ணலாம், இயேசுக்கிட்ட ப்ரே பண்ணுவோம். ஏன்னா ட்ரம்ப் தலையிட்டார் எல்லாம் ஓகே, ஆனால் இதுக்கு இயேசுன்னு ஒருத்தர் இருக்கிறார், எல்லாத்துக்கும் மேலே ராஜா கிங் ஜீசஸ், கிங் ஜீசஸ் தலையிடுவார். எஸ், பைபிள் இருக்குது, கடைசி நாட்களில் வந்து இந்த மாதிரிலாம் நடக்கும், கொத்து கொத்தாக இயேசுன்னு பேரை சொல்லி இயேசுவை ஃபாலோ பண்ணுறவங்கள கொல்லுவாங்க, அவங்கள கொல்லுவாங்கப்பா, பைபிள் இருக்குப்பா, அதனால அப்படியே விட்டுடலாம்ப்பா. இல்லை, அப்படி நடக்குன்னு நம்ம ப்ரே பண்ணி தான் ஆகணும் அவங்களுக்கு. நைஜீரியாவில் நடக்கிறது நாளைக்கு நம்ம ஊரில் நடக்காதுன்னு ஒன்றும் ஆச்சரியம் கிடையாது. நைஜீரியாவில் இருக்கவங்களும் நம்மளுக்கும் அவங்களும் வந்து நம்ம எல்லா உடம்புலையும் ஒரே ரத்தம் தான் ஓடுது. என்ன ரத்தம்? இயேசுவோட ரத்தம். சரியா? அவங்களும் நம்மளுக்கு சகோதர சகோதரிகள் தான். அவங்களுக்காக நம்ம ப்ரே பண்ணி தான் ஆகணும். அதை விட்டுட்டு நம்ம ரிச்சு சோ கால்டு இந்த ஊழியக்காரங்க இவங்களெல்லாம் வந்து இன்னும் எவ்வளவோ ஒன்று பிரியாணி போட்டு பிரியாணி போட்டு வெடிச்சிருவாங்க. வெடித்து நல்லா வெடித்து பீஸ் அப்படி இப்படி போயிடுவாங்க. எவ்வளோ அவங்களுக்கு வந்து இப்போ கோர்ட்டுக்கு துணி பத்தாது போட்டிருக்கு. ஸோ என்ன அட்டகாசம் பண்ணுறதுனா பண்ணட்டும். அவங்க என்ன அவங்க பர்சனல் லைஃப், அவங்க பர்சனல் லைஃப் நம்மளுக்கு எதுக்கு பிரதர் அப்படின்னு கேட்போம். இல்லை, ஊழியக்காரனோட பர்சனல் லைஃப் ஜீசஸோட பர்சனல் லைஃப் தானே, அதுதானே முக்கியம். இயேசுவோட பர்சனல் லைஃப், இயேசு என்னங்க அவரோட பர்சனல் லைஃப் நம்மளுக்கு எதுக்குங்க? அவர் எப்படி இருந்தால் நாங்கள் அவர் என்ன சொன்னார்னா கேட்டுப்போம். அப்படி பார்த்தோமா, இல்லை இயேசுவோட பர்சனல் லைஃப்பை பார்த்தோமா? பர்சனலாக அப்பழுக்கு இல்லாத ஒரு உண்மையான தெய்வம் இயேசு. அப்போ இயேசுவோட வார்த்தையை ப்ரீச் பண்ணுறவங்களோட பர்சனல் லைஃப்பும் அப்போ அளக்காமல் இல்லாமல் இருக்கணும். அவங்களுக்கு எத்தனை பொண்டாட்டி இருந்தால் அவங்களுக்கு என்ன பிரதர்? அவங்களுக்கு ஐடி கட்டலைன்னா அவங்களுக்கு என்ன பிரதர்? அவங்க வந்து சரக்கடிச்சா அவங்களுக்கு என்ன பிரதர்? என்ன பிரதர் அவங்களோட பர்சனல் லைஃப் நீங்கள் ஏன் பிரதர் தலையிடுறீங்க? இதெல்லாம் ஒரு பேச்சா? இதெல்லாம் ஒரு பேச்சா? நான் ஒரு டீசென்சிக்காக அவங்க பேர் சொல்லாமல் இருக்கிறேன், யார் பேரும் சொல்லாமல் இருக்கிறேன். சரி, இவங்களை பற்றி தூக்கி போடுவோம். ஒருத்தர் கமெண்ட் ஒன்று போட்டிருந்தார், ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த கமெண்ட்டை கூட நான் ஷேர் பண்ணுறேன். அது அந்த ஒரு நல்ல கமெண்ட் ஒருத்தர் போட்டிருந்தார், இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுற அந்த கமெண்ட்டை பாருங்கள். அந்த கமெண்ட் என்ன போட்டிருக்காருன்னா, இன்றைக்கி இருக்க கிறிஸ்தவ, அவர் கிறிஸ்டியன் தான், இன்றைக்கி இருக்க கிறிஸ்தவர்கள் ஏழைங்களை பற்றி கவலைப்படுறது கிடையாது. சபையில் இருக்கிற ஏழைங்களோ, சபையில் இருக்கிற வந்து நோய்வாய்ப்பட்டவங்களோ, துணி இல்லாதவங்களோ, சபைன்னு மட்டும் கிடையாது, வெளியே இருக்க ஏழைகள் யாரை பற்றியும் கவலைப்படுறது கிடையாது. யார் பணக்காரன், யார் வந்து பாட்டு பாடிட்டு கூலிங் கிளாஸ் போட்டு ஜிங்கு ஜிங்கு ஜிங்குன்னு ஆடுறான். நான் சொல்கிறேன், சினிமாவை பார்க்காத, சினிமா பேய், சினிமா பேய், போடா லூசுங்களா, சாரி. சினிமா வந்து பேயாக இருக்கட்டும், பிசாசாக இருந்துட்டு போட்டோம். சினிமாக்காரன் அவன் கோடிக்கணக்கில் அதில் உள்ள பணத்தை உள்ளே போடுறான், போட்டுட்டு அவன் வேறு வழி இல்லாமல் எல்லா சினிமாவும் கெட்ட சினிமாவும் கிடையாது. சினிமாவில் கூத்தடிக்கிறான்னா அவன் கூத்தடிச்சானா அவன் நாசமாக எப்படியோ போய் தொலைட்டோம். அவனை பார்த்து நம்ம கூத்தடிக்கலாமா? நானும் சினிமாக்காரன் தான். எனக்கு தெரியாதா என்ன பண்ணணும் என்ன பண்ண தெரியாதுன்னு? நான் என் ஷூட்டிங்கில் ஒன்றும் கூத்தடிச்சிட்டு இல்லை. அதாவது எல்லா ஷூட்டிங்கும் நான் தப்புன்னு சொல்ல வரல. ஸோ நம்ம எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறது என்னென்னா, இன்றைக்கி சினிமாவில் நடக்காதது, சினிமாவில் காட்ட முடியாதது எல்லாம் சோ கால்டு சர்ச்சஸும் ஊழியக்காரங்களுக்குள்ளே இருக்குது. நான் தான் சொல்கிறேனே, ஊழியத்துக்கு போகும்போது நான் ஹாஸ்பிட்டலில் எத்தனை வக்கீலுங்களை பார்க்குறேன். அவங்க கொடுக்குற லிஸ்ட்டெல்லாம் வந்து அருவருப்பாக இருக்குது. மாற்ற முக்கால்வாசி பாஸ்டருங்க பண விஷயத்தில் மாட்டினா பரவாயில்ல, எல்லாம் பொண்ணு விஷயங்களை தான் மாட்டுறாங்க. என்ன கன்றாவியோ போங்க. நம்ம இது ஒரு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. சரி, அட்லீஸ்ட்டு நல்ல அட்லீஸ்ட் 95% கரப்டடாக இருந்தாலும் ஒரு 5% உண்மையாக ஊழியம் செஞ்சு, நான் அன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போகும்போது சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டலில் போய் இந்த குழந்தைங்க கேன்சருக்கு ப்ரே பண்ணுற போது ஒரு அம்மா, அவங்க பேத்தி, அவங்களுக்கு கட்டிக்கிறதுக்கு கூட நல்ல புடவை இல்லை. அவங்க ஒரு பைபிளை எடுத்துக்கிட்டு அங்கே இருக்க ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் ஒரு ஆரஞ்சு பழத்தை கொடுத்து அந்த குழந்தைங்களுக்கு ப்ரே பண்ணுறாங்க பாருங்கள். அந்த ஆரஞ்சு வாங்க கூட உங்களுக்கு காசு இருக்காதுங்க. ச்சே, எவ்வளோ நல்லவங்க இல்லை. இந்த மாதிரி நபர்களும் இருக்காங்க. ஆனால் கோட்டு சுட்டை போட்டுக்கிட்டு கூத்தடிச்சிட்டு இருக்கிற போங்க, இதை பேசினாலே கோவம் வருது. இவங்களுக்கு சப்போர்ட் வேறு இவங்க. சரி விடுங்க. இந்த நைஜீரியாவில் நடக்கிற விஷயத்துக்கு இயேசு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார், அது கண்டிப்பாக வைப்பார். ஓகேவா? நம்ம அவங்களுக்காக ப்ரே பண்ணுவோம். நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம என்ன ஊழியம் பண்ணுறோம், நம்ம என்ன கிழிக்கிறோம் அப்படின்னு நம்ம கேட்டுக்கணும். நைஜீரியன் பீப்புளுக்காக இருக்க தம்பி தங்கச்சிங்களுக்காக அங்கே இருக்க ஒவ்வொருத்தருக்காக வேண்டிக் கொள்கிறோம். அவங்க ரோமன் கேத்தலிக்கோ, அவங்க வந்து அங்கே இருக்கிற பென்டகாஸ்டோ என்னென்னு நமக்கு தெரியாது. அவங்க நம்மளோட சகோதர சகோதரிகள், அவங்க நல்லா இருக்கணும். இயேசுவே தயவு செய்து அவங்கள காப்பாற்றுங்க, அவங்கள பாதுகாப்பாற்றுங்க. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.